திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே கூட்டத்து ஐயம்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் ராமச்சந்திரன். பால் வியாபாரியான இவர் அதே பகுதியில் வசித்து வரும் சந்திரன் என்பவரின் மகள் ஆர்த்தியையும் காதலித்துள்ளனர். ஆர்த்தி கரூரில் ஒரு தனியார் கல்லூரியில் பிகாம் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இந்நிலையில் ஆர்த்தியின் காதல் விவகாரம் அவரது பெற்றோருக்கு தெரியவர அவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ராமச்சந்திரனும் ஆர்த்தியும் வெவ்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்களின் காதலுக்கு கடும் எதிர்ப்பு வந்துள்ளது. பெற்றோரின் எதிர்ப்பை மீறி ராமச்சந்திரனும் ஆர்த்தியும் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டனர். ஆர்த்தியின் பெற்றோர் இந்த திருமணத்தை ஏற்காத நிலையில் அவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் ஆர்த்தியின் தந்தை சந்திரனுக்கும் ராமச்சந்திரனுக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. அதன்படி ஞாயிறு அன்று மாலையில் கூட்டாத்து ஐயம்பாளையம் பாசன கால்வாய் அருகே சென்று கொண்டிருந்த ராமச்சந்திரனை ஆர்த்தியின் தந்தை சந்திரன் வழிமறித்து தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து ராமச்சந்திரனை சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த ராமச்சந்திரன் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்து விட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற நிலக்கோட்டை காவல்துறையினர் ராமச்சந்திரனின் உடலை மீட்டு நிலக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை குறித்து வழக்கு பதிவு செய்த நிலக்கோட்டை போலீசார் சந்திரனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மகள் காதல் திருமணம் செய்ததால் ஆத்திரமடைந்த பெண்ணின் தந்தை மருமகனை சரமாரியாக வெட்டி ஆணவ படுகொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.